இன்னைக்கு ஆட்கள் பிரயாசப்படுகிறான், பலி செலுத்துகிறான், ஆடு பலி செலுத்துகிறான், மாடு பலி செலுத்துகிறான், கோழி பலி செலுத்துகிறான், என்னெல்லாமோ பலி செலுத்துகிறான், பிரயாசப்படுகிறான். நித்தியத்தை அடைகிறதுக்காக எப்படியெல்லாம் முயற்சி செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் செய்கிறான். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிற இயேசாமி சொன்னார், என்னுடைய ரத்தமே மெய்யான பானம், நீ இதுல இதன் மூலமாக மாத்திரமே கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டு. வெள்ளாட்டுக்கடா அல்ல, இளங்காளை அல்ல, தம்முடைய ரத்தத்தை அந்த பிரதான நாளிலே, பிராயச்சித்த நாளிலே இயேசு என்ன செய்கிறதை பார்க்கிறோம். தம்முடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாய் போய் நிற்கிறார். தேவனுடைய சமூகத்தில் நிற்கிறார். வேதம் சொல்லுகிறது, மாசற்றதும் விலையேற பெற்றதும் குற்றமில்லாததுமாகிய, அப்போஸ்தலனாகிய பேதுரு அப்படித்தான் பதிவு செய்கிறார், மாசற்றது, குறைவில்லாதது, குற்றமில்லாதது, விலையேற பெற்ற அந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய் அவர் உள்ளே நிற்கிற போது பிதா என்ன செய்தாரா? எல்லாருடைய பாவங்களை, தேவனுக்கு மகிமுண்டான ஒரு பெரிய மீட்பு இயேசுவின் ரத்தத்தினால். அதனால தான் சொல்லுகிறார், என்னுடைய ரத்தம் தான் சரியான மீட்பை தரும். இதோடு கூட உனக்கு உறவு இல்லைன்னு சொன்னா, கர்த்தருக்கு மகிமுண்டாட்ட அந்த பந்தியிலே அவருடைய ரத்தத்திலே நீ இணைக்கப்படலைன்னு சொன்னா, ஆவியானவராலே நீ நிரப்பிக்கப்படலைன்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன உண்டாகிறது இல்லை, திருப்தி உண்டாகிறது இல்லை. பேசுகிறார். நீங்க யோவான் 4ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். 13, 14 வசனங்கள்ல சமாரிய ஸ்திரியோடு கூட பேசுகிற போது, தாகத்தோடு கூட தண்ணீர் மொள்ள வந்தவள் தான், அவளிடத்துல இயேசு பேசுகிற போது 13வது வசனம், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும்
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது.
குடிக்கிறவனுக்கோ. பாருங்க, இங்கே ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாது. அது அவனுக்குள்ள என்ன செய்யுமா? நான் கொடுக்கிற தண்ணீர் அவனுக்குள்ளாக நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களை நாம் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? அவரை சரியாய் உணர்ந்து கொள்ளுகிற போது, ஒரு பெரிய தாகத்தோடு கூட அவர் சமூகத்தில் நிற்கிற போது ஏசாமி சொன்னார், தாகமாயிருக்கிறவன் என்கிட்ட வா, என்கிட்ட வருகிற போது நான் என்ன செய்வேன்? ஜீவ தண்ணீரை உனக்கு தருவேன். அந்த தண்ணீர் எப்படி இருக்கும்? உனக்குள்ளே ஊறிக்கொண்டிருக்கிற ஒரு நதியாய் அது வெளியே புறப்பட்டு வருகிற போது அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த பள்ளத்தாக்கு உலர்ந்து மகா திரளான எலும்புகளாலே நிறைந்திருந்தது என்று சொல்லப்பட்டதோ அந்த பள்ளத்தாக்கிலே இருந்த அந்த எலும்புகளுக்கெல்லாம் என்ன பேர் வச்சார் தெரியுமா? அவைகள் ஒரு சேனையாய் எழும்பினது.
எலும்புகள் ஒன்றும் இல்லைன்னு சொன்னா கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். கர்த்தர் எப்படி எழுப்பினாரா? ஒரு சேனையா எழுப்பினார். கர்த்தர் நம்மையும் அப்படி எழுப்புவார். ஆமென், அல்லேலூயா. நீங்க எந்த சூழலில வந்திருந்தாலும் என் வேதம் சொல்லுகிறது, உன் தாகத்தை தீர்க்கிற ஒரு தேவ ஆவியானவர். ஒரு விசுவாசத்தோடு கூட அவர்கிட்ட நீங்க வருகிற போது ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகிறது.